மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். அக்டோபர் மாதம் ஜபமாலை மாதம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஜபமாலை புனிதரை பற்றி, ஜபமாலை நாயகரை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அந்த வகையில் இந்த நாளில் இன்றைய ஜபமாலை நாயகர், hero of rosary, champion of rosary யாருன்னா ஐந்தாம் பத்திநாதர் திருத்தந்தை போப் பயஸ் the fifth. அவரை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஜபமாலை அந்த அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஜபமாலை பற்றிய பொன்மொழி, புனித மான்ஃபோர்ட் சொன்ன ஜபமாலை பற்றிய பொன்மொழி என்னென்னா, திருச்சபையை ஆண்ட மாபெரும் திருத்தந்தையர்களில் ஐந்தாம் பத்திநாதர் மிக அருமையானவர். அவர் தினமும் ஜபமாலை ஜெபித்தார் அப்படின்ற பொன்மொழியை நமக்காக புனித மான்ஃபோர்ட் சொல்கிறார். இது ஜபமாலை பொன்மொழி. அடுத்ததா ஜபமாலை வாக்குறுதி, மாதா கொடுத்த வாக்குறுதி இது. ஜபமாலை ஜபிக்கிறவங்களுக்கு மாதா பதினைந்து வாக்குறுதியை கொடுத்தாங்க. அதில் ஒன்று தான் இன்று நாம் பார்க்க போகின்ற வாக்குறுதி. மாதா தருகின்ற வாக்குறுதி என்னன்னா, ஜபமாலையை ஜபிப்போருக்கு தனிப்பட்ட பாதுகாப்பையும் அருள் வரங்களையும் பகிர்ந்தளிப்பேன்றாங்க மாதா. ஸோ இந்த சிந்தனையோடு இன்றைய ஜபமாலை நாயகரை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். ஐந்தாம் பத்திநாதர் திருத்தந்தை. இவர் பதினாலு வயசுலேயே டொமினிக்கன் சபையில் சேர்றாரு. அதாவது சாமிநாதர் சபை. அந்த சாமிநாதர்கிட்ட தான், புனித டொமினிக் அப்படின்றவர்கிட்ட தான் மாதா ஆயிரத்தி இரநூத்தி எட்டில் ஜபமாலையை கொடுத்தாங்க. அவர் ஒரு ஜபமாலை பக்தி சபையை ஆரம்பித்தார். அதில் ஜபமாலை பக்தி பரப்புறதுக்காகவே அந்த ஜப அந்த சபை இருக்குது, இன்னமும் இருக்குது. நான்லாம் அதில் உறுப்பினர், ஏராளமான பேர் அதில் உறுப்பினராக சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கூட இந்த ஜபமாலை சக் சபையில் நீங்கள் சேரலாம். அதோடைய விவரத்தை கடைசியில் நான் சொல்கிறேன், நீங்கள் சேருங்க. இந்த பதினான்கு வயதிலேயே ஐந்தாம் பத்திநாதர் டொமினிக்கன் சபையா சாமிநாதர் சபையில் சேர்றார். அப்படி சேர்ந்து மாதாவுடைய அருமையான அந்த பராமரிப்பில் அவர் அரு அருமையான ஒரு குருவாகி ஆயராகி திருத்தந்தையாகவே ஆயிடுறார். திருத்தந்தையா ஐந்தாம் பத்திநாதர்ன்ற பேரில் அவர் ஆவறார். அவருடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புராட்டஸ்டண்டுகள் மற்றும் இஸ்லாமியர்கள் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபைக்கு மிகப்பெரிய தொல்லையை கொடுத்துட்டு வந்தாங்க, இந்த திருச்சபை அழிக்கிறதுக்கு. ஆனால் மிக வீரத்தோடு இவர் போராடினார் ஐந்தாம் பத்திநாதர் திருத்தந்தை. எப்படின்னா ஜபமாலையை கையில் எடுத்தான்.
ஜெபமாலையை ஜெபிச்ச அந்த புராட்டஸ்டண்டுகளுடைய எதிர்ப்பையும் இஸ்லாமியர்களுடைய அந்த ஆக்கிரமிப்பு போர்களையும் முறியடித்து ஜெயிச்சார் ஜெபமாலையால் மட்டுமே. அப்படியாப்பட்ட திருத்தந்தை. அவருடைய சாமிநாதர் சபையில் பார்த்தீங்கன்னா வெள்ளை அங்கி தான் அவங்க அணிவாங்க. அதாவது ஒரு சந்தன கலர் மாதிரி இருக்கும் வெள்ளை அங்கி. இவர் என்ன செஞ்சார், திருத்தந்தை ஆனதுக்கப்புறம் அந்த வெள்ளை உடையை திருத்தந்தையர்கள் அணிய வேண்டும், வெள்ளை உடை தான் அணியணுன்ட்டு ரூல் போட்டார். இப்போ வரைக்கும் நாம் திருத்தந்தையர்கள் பாப்பரசர்கள் போடுகின்ற அந்த ஒயிட் கேசக்கர் இல்லைங்களா, வெள்ளை அங்கி அவர் நடைமுறைப்படுத்தியது தான். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா வேறு கலரில் இருந்திருக்கு, சிகப்பு கலரில் வேறு கலர்லலாம் இருந்திருக்குது. ஆனால் இவர்தான் சாமிநாதர் சபையோடைய அந்த வெள்ளை அங்கியை திருத்தந்தையும் அணிய வேண்டும் என்று நடைமுறையை ஏற்படுத்தி இன்றைய வரைக்கும் அது ந நடைமுறையாக இருக்குது அந்த வெள்ளை அங்கி. இந்த திருத்தந்தையுடைய காலத்தில் தான் இப்போ நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற அருள் நிறைந்த மரியே வாழ்கன்ற ஜபம் முழுமையாக இன்றைய வடிவத்தை பெற்றது இவருடைய காலத்தில். அவர் தான் அதை வந்து முழுமை பெற வைத்தது. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாவது ஆண்டு இந்த இதை செஞ்சார் அவர். அதிலிருந்து தான் நாம் இந்த ஜபத்தை சொல்லிட்டு வரோம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஜபம் பாதியோடு தான் இருந்திருக்குது. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தரமுடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டதே பட்டவரே சொல்கிறோம்ல, அது வரைக்கும் தான் இருந்திருக்கு. அதுக்கு பின்னால் நாம் மன்றாடுகின்ற அந்த மன்றாட்டை இவர் தான் அதை வடிவமைச்சு இவருடைய காலத்தில் தான் அது முழுமை பெற்றிருக்குது. அச்சிஷ்ட மரியாயே சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும், ஆமேன் அப்படின்றத பார்ட்டை இந்த இவருடைய காலத்தில் தான், ஐந்தாம் பத்திநாதர் காலத்தில் தான் சேர்த்து முழுமையாக அடைஞ்சிருக்கு இன்றைக்கு நம்ம சொல்கிற பிரகாரம். அப்புறம் இவர் மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்தார். அது என்னென்னா லத்தீன் உல்காத்தா விவிலியம். இன்றைக்கு இருக்கிற விவிலியத்துக்கெல்லாம் காரணமே இவர் தான். திருச்சபையினுடைய அதிகாரபூர்வமான விவிலியம் லத்தீன் உல்காத்தா விவிலியம் தான் அப்படின்ட்டு இவர் தான் சட்டம் போட்டது. இதை வந்து லத்தீன் உல்காத்தா விவிலியத்திலிருந்து தான் போதிக்க வேண்டும், விவாதிக்க வேண்டும், நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். இந்த மூன்றுமே அவ இது சட்டமாக போட்டது. கத்தோலிக்க திருச்சபையினுடைய அதிகாரபூர்வ விவிலியம்ன்றதை இவர் தான் கொண்டு வந்தார். ஆனால் இன்றைக்கு எல்லாம் மாறி இருக்கு. கிரேக்க விவிலியம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு, கிரேக்க மொழிபெயர்ப்பு. அது பார்த்திங்கன்னா இவர் போட்ட ஐந்தாம் பத்திநாதர் போட்ட சட்டத்துக்கு எதிரானதான் ஒரு செயலாக இருக்குது. இப்போ இப்போ இருக்கிற திருவிவிலியம் வந்து பார்த்திங்கன்னா லத்தீன் உல்காத்த விவிலியம் விவிலியம் அல்ல, கிரேக்க மொழிபெயர்ப்பு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம இந்த மாதிரி மாற்றத்தெல்லாம் ஒரு திருத்தந்தை போட்ட சட்டத்தை யாருமே ரத்து பண்ண முடியாது.
இது வந்து காலாகாலத்துக்கும் இருக்கணும்ன்ட்டு அவர் சட்டம் போட்டார். அவருக்கு பின் வந்த மூன்று திருத்தந்தையர்கள் இந்த சட்டத்தை வலியுறுத்தி, ஆமாம், லத்தீன் வோல்காத்தா விவிலியம்தான் திருச்சபையினுடைய ஒரே அதிகாரப்பூர்வ விவிலியம், வேற எதுவுமே செல்லாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்க ஜான் பால் இரண்டாம் ஜான் பால் வரைக்கும். ஆனால் அது அப்படி மாற்றப்பட்டது. அதுக்குள்ளே நம்ம போக விரும்பல, விட்டுறலாம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திருத்தந்தை இறந்தார். அவர் இறந்தபோது அவருடைய உடலை உலகத்தில் இருக்கின்ற மாதா ஆலயங்களுக்கு எல்லாத்துக்கும் தாய் கோவிலான ரோம் நகரில் இருக்கின்ற மேரி மேஜர் பசிலிக்கா அங்கு அடக்கம் செய்யப்பட்டார். அந்த மேரி மேஜர் பசிலிக்கா தான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா மரியன்னை ஆலயங்கள் பசிலிக்காக்களுக்கும் தலைமை ஆலயம் அதுதான். அந்த ஆலயத்தில் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். இவரது காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜபமாலைக்குன்னு ரெண்டு சுற்றுமடல்களை, அருமையான சுற்றுமடல்களை அவர் எழுதினார். இரண்டு, ஒன்று செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு எழுதினார். கன்ஸ்வரண்ட் ரொமானி பாண்டிஃபீசஸ் அப்படின்ற ஒரு திரு சுற்றுமடல் இது ஜபமாலை பற்றி அவர் எழுதினது. இரண்டாவது மார்ச் பதினைந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாவது ஆண்டு சால்வத்தோரிஸ் தோமினி அப்படின்ட்டு ஒரு சுற்றுமடல். இந்த ரெண்டுமே ஜபமாலை பக்தியை பரப்புறத்துக்கு அவர் கொண்டிருந்த ஆர்வத்தை அவர் காமிச்சு. ஏன் இந்த சுற்றுமடலை எழுதினார்? இந்த ரெண்டாவது சுற்றுமடல் சால்வத்தோரிஸ் தோமினி அப்படின்றதுனா, அவருடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா துருக்கி நாடு பிரான்ஸ் நாட்டை பிடிச்சு அதன் மூலம் ஐரோப்பா முழுசையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வரணும்னு படையெடுக்கிறாங்க. கத்தோலிக்க நாடுகள் எல்லாற்றையும் இந்த இஸ்லாமிய நாடான துருக்கி நாடு பிடிக்கணுன்ட்டுன்னு போர் தொடுக்க வராங்க. அப்போ மிகச்சிறிய பிரான்ஸ் நாட்டு படை மிக பெரிய துருக்கி படை எதிர்த்து போராடுது. அப்போ இந்த திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் என்ன சொன்னார் சொன்னார்னா, உலக மக்கள் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் வைத்தார். இந்த போரில் கத்தோலிக்க படை, பிரான்ஸ் நாட்டு படை வெற்றி பெற வேண்டும், அதனால் மாதாவுடைய உதவியை நாடுங்க, அதனால் எல்லாரும் ஜெபமாலை ஜெபிங்க, கண்டிப்பாக மாதா நமக்கு வெற்றி தருவாங்கன்னார். எல்லாரும் உலகமே ஜெபமாலை ஜெபிச்சுது. இவரும் நேரடியாக ஒரு ஆலயத்துக்கு போனார். எந்த ஆலயம்னா சாந்தா மரியா சோப்ரா மினர்வா அப்படின்ட்டுன்னு ரோமில் இருக்குது. அந்த ஆலயத்தில் இவர் நேரடியாக போய் இவரும் ஜெபமாலை ஜெபிக்கிறார், அந்த போரில் வெற்றி அடையணுன்ட்டுன்னு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறார், நாம் ஜெயிச்சிட்டோம், போரில் நாம் ஜெயிச்சிட்டோம், வாங்க போய் கடவுளுக்கு நன்றி சொல்லலாம் அப்படின்னார். எல்லாருக்கும் ஆச்சரியம், இவருக்கு எப்படி தெரிஞ்சுச்சுன்னு. அவர் அப்படியே காட்சியில் காண்றார். தன்னுடைய தூர திருஷ்டியினால் பிரான்ஸுக்கும் துருக்கிக்கும் லெப்பான்டோன்ற இடத்துல கடலில் நடந்த போர் பல மா பல நூறு மைல்கள் தூரமாக இருக்கிற ரோமில் இருக்கிற திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதருக்கு காட்சியில் காண்பிக்கப்பட்டது மாதாவால்.
ஜெயிச்சிட்டோன்றது. உண்மையாலுமே அங்கே ஜெயிச்சாங்க. எப்படின்னா, மிகப்பெரிய படையை துருக்கி படை, அதை எதிர்த்து சின்ன படை கத்தோலிக்க படை, பிரான்ஸ் நாட்டு படை ஜ போரிடுது. எல்லாரும் அந்த நேரத்தில் ஜெபமாலை ஜெபிச்சாங்க. காற்று பார்த்தீங்கன்னா கத்தோலிக்க படைக்கு எதிராக வேற அடிச்சிச்சு கடலில். எல்லாரும் பயந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு காற்று அமைஞ்சிச்சு. மாதா கொடுத்த சக்தியால், ஜெபமாலை கொடுத்த வல்லமையால் மிகச்சிறிய அந்த கத்தோலிக்க படை, பிரான்ஸ் நாட்டு படை, மிகப்பெரிய அந்த துருக்கி நாட்டு படையை கடல் போரில் சின்ன பின்ன அடித்து தோற்கடித்து மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சாங்க. இதை தான் திருத்தந்தை தன்னுடைய காட்சியில் பார்த்தாரு. அதை உடனே போய் நன்றி சொல்லலான்ட்டுன்னு அவர் போய் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் கோயிலில் நன்றி சொன்னார் கடவுளுக்கு, மாதாவுக்கு. அப்போ எழுதப்பட்டதான் இந்த இரண்டாவது சுற்றுமடல் சால்வத்தோரிஸ் தோமினி அப்படின்ட்டு. என்ன செஞ்சாருன்னா, அவர் மிகப்பெரிய அருமையான ஒரு செயலை செஞ்சார். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஓராவது ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இந்த ப போரில் கிறிஸ்துவ படை ஜெயிச்சுது. அதனால் அன்றைய தினத்தை ஜெபமாலை திருவிழாவாக கொண்டாடணும், ஜெபமாலை மாதாவினுடைய விழாவாக கொண்டாடணும்னு அவர் சட்டம் போட்டார். அன்றிலிருந்து தான் இன்றைய வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்தில் நாம் அந்த விழாவை கொண்டாடுறோம். ஏழாம் தேதி அக்டோபர் மாதம் முழுதும் ஜெபமாலை ஜெபிக்கணும்னு அவர் ரூல் போட்டார். இன்னொன்றையும் அவர் செஞ்சார். ஜெபமாலையில் மாதா பிரார்த்தனையில் கிறிஸ்தவர்களின் சகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்ற பிரார்த்தனையை அவர் தான் சேர்த்தது. ஏன்னா கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இருந்து மாதா அந்த ஜெப அந்த போரில் ஜ வெற்றி கொடுத்தாங்க ஜெபமாலை மூலம். அதனால் அந்த பிரார்த்தனையில் கிறிஸ்தவர்களின் சகாயமை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுன்ற பிரார்த்தனையை அவர் தான் சேர்த்தது. இப்போ அப்போ இன்னொன்று செஞ்சார். என்னென்னா, முதல் அக்டோபர் மாதம் வருகின்ற முதல் ஞாயிற்றுக்கிழமையை ஜெபமாலை ஞாயிறாக கொண்டாட சொன்னார். அந்த நாளில் மிகப்பெரிய கொண்டாட்டத்தை செய்யணும், மாதாவுக்கு நன்றி எழுதலாம் அப்படின்ட்டுன்னு அவர் தான் ரூல் போட்டது. அந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டவங்களுக்கு பரிபூரண பலனையும் அவர் கொடுத்தார். இன்னொன்று, ஜபமாலை சபையில் சேருகின்றவர்களுக்கும் பரிபூரண பலனை அவர் கொடுத்தார். இவ்வளோ அருமையான திருத்தந்தை அவர் இருந்து ஜபமாலை பக்தியை, மாதா பக்தியை அவர் பரப்பினார். இப்போ இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு உங்களுக்காக சொல்கிறேன், தகவலுக்காக, உங்களுடைய நலன்களுக்காக. அந்த புனித சாமிநாதர் டொமினிக் அவர் ஆரம்பித்த அந்த ஜபமாலை சபையை இன்றளவும் இருக்குது. நீங்கள் அதில் சேரலாம். இந்த வீடியோ மூலயமா உங்களை நான் அதில் அழைக்கிறேன். நீங்கள் அதில் சேரணுன்னா கீழே போகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்சி ரோசரி கன்ஃப்ராட்டர்னிட்டி, அதோட சுருக்கம் ஆர்சி அப்படின்னு போட்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் மட்டும் போடுங்க. விலாசம்லாம் வேணாம், முகவரியெல்லாம் வேணாம். உங்களோட பேரும் ஊர் மட்டும் போட்டு ஆர்சின்னு மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களை ஜெபமாலை இயக்கத்தில் நாங்கள் சேர்க்குறோம். இந்த ஜெபமாலை இயக்கத்தில் சேர்றவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னென்னா, தினம்தோறும் இருபத்தாறு திருப்பலிகள், இந்த வீடியோ வருகின்ற இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே இருபத்தி ஆறு திருப்பலிகள் ஒப்பு கொடுக்கப்படுது அதில் இயக்கத்தில் சேர்றவங்களுக்காக. இது வருடம் முழுவதும் ஒப்பு கொடுக்கப்படும். பணமே நீங்கள் கட்ட தேவையில்லை. ஒரு திருப்பலி நூற்றம்பது ரூபா, அந்த நூற்றி ஐம்பது ரூபா இதுக்கு தேவையில்லை. இருபத்தாறு திருப்பலிகள் உங்களுக்காக வைக்கப்படும், உங்களுடைய நலன்களுக்காக. இது வருடம் முழுவதும் நடக்கும். நீங்கள் அதுக்கு செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று என்னென்னா, தினமும் நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்கணும். அதனுடைய மணிகளோட எண்ணிக்கையை கீழே போகிற அந்த வாட்ஸ்அப்பில் நம்பருக்கு நீங்கள் அனுப்பணும். அவ்வளோதான். உங்களை ஜெபமாலை இயக்கத்தில் சேர்த்துருவோம். மாதா கொடுத்த ஜெபமாலையை பக்தியை பரப்புவதற்கென்று ஆரம்பிக்கப்பட்ட புனித சாமிநாதரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேர்றீங்க. இருபத்தாறு திருப்பலிகள் இன்றைய வரைக்கும். இது அதிகமாக போயிட்டே இருக்கும். இருபத்தாறுங்கிறது முப்பதாகவும் நாற்பதாகவும் போயிட்டே இருக்கும். உலகம் முழுதும் நம்ம இந்த இயக்கத்தில் உறுப்பினராக இருக்கவங்களுக்கு குருக்கள், உறுப்பினராக இருக்கிற குருக்கள் திருப்பலி வைக்கிறாங்க. ஒரு திருப்பலி பார்த்திங்கன்னா வேளாங்கண்ணியில் நடக்குது. ஃபாதர் வைக்கிறார் நமக்காக. அங்கே ஒரு ஃபாதர் இருக்கார், அவர் வைக்கிறார் நமக்காக. ஃபாதர் செபாஸ்டியன்றவர், அவரும் இந்த இயக்கத்தில் இருக்கார். அவர் தான் வேளாங்கண்ணியில் நமக்காக பூச வைக்கிறவர். இந்த மாதிரி உலகம் முழுசும் இருக்கிற குருக்கள் பூச வைக்கிறாங்க. ஸோ இப்படி அருமையான ஒரு திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர், ஜபமாலையின் நாயகர், ஹீரோ ஆஃப் ரோசரி, அவரை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதா பக்தியை பரப்புங்கள். எல்லாரும் ஜபமாலையை எடுப்போம். ஜபமாலையை பிடித்தால் மாதாவின் கரத்தை பிடிக்கின்றோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. ஏன்னா மாதாவை பற்றி, ஜபமாலை பக்தியை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதனால் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஜபமாலை நாயகரோடு அடுத்த நாளில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை விடைபெறுகின்றோம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. தொடர்பில் இருங்கள் மரியன்னைக்கான போர் சேனலோடு. நன்றி. மரியாயே வாழ்க.